Kathiravan news சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கையின் முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி அனுரவின் 57வது பிறந்த நாள் இன்று. வடக்கு கிழக்கில் ஜனாதிபதி அனுரவால் ஏற்பட்டுள்ள மாற்றம். யாழில் 782 வழித்தட பேருந்து சேவையில் புதிய இணைப்பு. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வைத்தியசாலையில் இரவில் நடந்த கலவரம். கொழும்பில் இரவு வேளையில் நடந்த பயங்கரம், விரட்டி விரட்டி தாக்கப்பட்ட கும்பல். தென்னிலங்கையில் சினிமா பாணியில் நடந்த சம்பவம், தம்பதியின் அடாவடித்தனம். இரவு நேரம் நடந்த கோர விபத்து, ஒருவர் பலி, சிறுமியுட்பட மூவர் படுகாயம். ரணில் சஜித் கூட்டணி குறித்து ஹரின் விடுத்த பகிரங்க எச்சரிக்கை. ஒருவர் கொலை, 3 பெண்கள் உட்பட 10 பேருக்கு மரண தண்டனை. பாசிக்குடாவில் நீராட சென்றவர் மாயம். நாட்டிற்கு அண்மையில் தாளமுக்கம் வலுவடையும் சாத்தியம், வடக்கு கிழக்கு மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர எச்சரிக்கை. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கையின் 9வது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியான அனுரகுமார திசாநாயக்க இன்று தனது 57வது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார். அனுரகுமார திசாநாயக்க 1968 நவம்பர் 24ஆம் தேதி அன்று மாத்தளை மாவட்டத்தின் தேவகீவா கிராமத்தில் பிறந்துள்ளார். மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவரான அனுர தேசிய மக்கள் சக்தியை உருவாக்குவதிலும் முக்கிய பங்காற்றியவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிரதான இரண்டு கட்சிகளும் மாறி மாறி ஆட்சி செய்த பாரம்பரியத்தை மாற்றி 2024 செப்டம்பர் 21ஆம் தேதி அன்று நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் அவரது வெற்றி இலங்கை அரசியல் வரலாற்றில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. ஊழலுக்கு எதிராக உறுதியான நிலைப்பாடு, நெருக்கடி நிலைமையில் இந்த நாட்டின் பொருளாதாரத்தை ஸ்திரப்படுத்த புதிய கொள்கைகள் இவற்றை அறிமுகப்படுத்துவதற்கு அவர் முன்னுரிமை வழங்கியுள்ளார். ஜனாதிபதியின் பிறந்த நாளை முன்னிட்டு விசேட அரசு விழாக்கள் அல்லது நிகழ்வுகள் எதுவும் ஏற்பாடு செய்யப்படவில்லை. அதற்கு பதிலாக வழக்கமான தினசரி ஆட்சி பணிகளில் தொடர்ந்தும் ஈடுபடுவதற்கான திட்டமே முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் கடந்த காலங்களைப் போல அல்லாது இம்முறை மிகவும் எழுச்சியுடனும் மாவீரர் வார நிகழ்வுகளை அனுஷ்டித்து வருகின்றனர். மாவீர வாரத்தை முன்னிட்டு வடக்கு கிழக்கில் சிவப்பு மஞ்சள் கோடுகள் பறக்கவிடப்பட்டு மக்கள் சுதந்திரமாக மாவீரர் நினைவு வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றனர். கடந்த கால அரசாங்கங்கள் தமிழ் மக்கள் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க பெரும் கடுபிடிகளை விதித்திருந்தது. அதன் காரணமாக போலீசார் மக்களுக்கு பெரும் இன்னல்களை கொடுத்து வந்திருந்ததுடன் நீதிமன்றம் ஊடாக தடைகளை பெற்று மாவீரர் நிகழ்வுகளை குழப்புவதில் பெரும் பங்கினையும் வகித்திருந்தனர். இந்நிலையில் தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார வடக்கு கிழக்கில் மாவீரர் நிகழ்வுகளை அனுஷ்டிக்க எவ்வித தடைகளையும் விதிக்கவில்லை. இதன் காரணமாக கடந்த காலங்களைப் போல் அல்லாது இம்முறை வடக்கு கிழக்கில் மக்கள் எவ்வித கடுபிடிகளுமின்றி மாவீரர் வாரத்தை அனுஷ்டித்து வருகின்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் சங்கானை, சண்டிலிப்பாய் மற்றும் காரைநகர் பிரதேச மக்களின் நலனை கருத்தில் கொண்டு 782 என்ற வழித்தட பேருந்து சேவையில் புதிய இணைப்பு செய்யப்பட்டுள்ளது. இந்த சேவையானது இன்று முதல் இலங்கை போக்குவரத்து சபையினால் ஆரம்பிக்கப்பட உள்ளது. கொழும்பு காரைநகர் இடையே போக்குவரத்தில் ஈடுபடும் அரச பேருந்து கொழும்பிலிருந்து வந்து அதிகாலை 5 மணியளவில் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்துக்கு சென்று அங்குள்ள பயணிகளை ஏற்றியவாறு யாழ்ப்பாணம் பேருந்து நிலையத்துக்கு வரும். பின்னர் அங்கிருந்து 5:50 மணிக்கு வழமை போல் காரைநகர் நோக்கி போக்குவரத்து சேவையில் ஈடுபடும். அதுபோலவே பிற்பகல் 6:20 மணிக்கு யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்துக்கு சென்று அங்குள்ள பயணிகளை ஏற்றியவாறு காரைநகர் நோக்கி போக்குவரத்து சேவையில் ஈடுபடும் என காரைநகர் அரச போக்குவரத்து சாலை முகாமையாளர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலைக்குள் கத்தியுடன் அத்துமீறி நுழைந்த நபரொருவர் ஆம்புலன்ஸ் சாரதி மற்றும் வைத்தியசாலையில் பாதுகாப்பு கடமையில் இருந்த போலீஸ் உத்தியோகத்தர் மீது தாக்குதல் நடத்திய சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், உயிர் மாய்ப்பதற்கு முயற்சித்த இளைஞர் ஒருவர் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இரவு வைத்தியசாலைக்குள் சென்ற வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் இளைஞரின் விவரத்தை கூறி அந்த இளைஞரை பார்வையிடுவதற்கு வழிகாட்டுமாறு ஆம்புலன்ஸ் சாரதி ஒருவரை கேட்டுள்ளார். இந்நிலையில் அவரின் நடவடிக்கைகளில் சந்தேகமடைந்த ஆம்புலன்ஸ் சாரதி வழிகாட்ட மறுத்ததனால் ஆம்புலன்ஸ் சாரதி மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. சம்பவத்தை அடுத்து குறித்த நபரை கைது செய்வதற்காக போலீஸ் உத்தியோகஸ்தர் சென்றபோது அவர் மீதும் தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனையடுத்து அந்த நபர் ஏனைய போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபரை சோதனை செய்தபோது அவரது உடமையில் இருந்து கத்தியொன்றை போலீசார் மீட்டுள்ளனர். இந்நிலையில் அவசர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெறும் இளைஞர் மீது தாக்குதல் நடத்துவதற்காக அவர் வந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்துள்ளனர். கொழும்பு கள்ளுப்பட்டி பகுதியில் உணவகம் ஒன்றின் முன் இருதரப்பினரிடையே ஏற்பட்ட மோதல் காரணமாக ஒருவர் படுகாயமடைந்துள்ளார். மோதலில் காயமடைந்தவர் கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பான காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதில் சிலரின் மீது உணவகத்தின் ஊழியர்கள் கொடூரமாக தாக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. உணவு வாங்க உணவகத்திற்கு வந்த ஒரு குழுவிற்கும் அதன் ஊழியர்களுக்கும் இடையே மோதல் ஏற்பட்ட நிலையில் உணவு பரிமாறுவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக இந்த மோதல் ஏற்பட்டதாக சம்பவம் தொடர்பாக கள்ளுப்பட்டி போலீஸ் நிலையத்திலும் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மேலும் சம்பவம் குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். களுத்துறை இங்கிரிய பிரதேசத்தில் லொரியையும் 4 பயணிகளையும் வலுக்கட்டாயமாக கடத்தியதாக தம்பதியினர் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த லொரியையும் போலீசார் கைப்பற்றியுள்ளதாகவும் இங்கிரிய மேல்பிரிவை சேர்ந்த நபரின் வாகனமே இவ்வாறு கடத்தப்பட்டுள்ளது. வாகனத்தின் உரிமையாளரான முறைப்பாட்டாளர் சுமார் 6 ஆண்டுகளாக அட்டைப்பட்டி வர்த்தகம் செய்து வருகின்றார். சுமார் 5 ஆண்டுகளுக்கு முன்பு கட்டண அடிப்படையில் 10,05,000 ரூபாய்க்கு மெக்சிகோ வகை லொரியை கொள்வனவு செய்துள்ளார். தவணை கொடுப்பனவை முறையாக செலுத்த முடியாதனால் குத்தகை நிறுவனத்தினால் வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது.
இதன் காரணமாக இங்கிரிய நம்பனவை சேர்ந்த சந்தேக நபரிடம் 1.1 மில்லியன் ரூபாய் கடனை பெற்று லொரியை முறைப்பாட்டாளர் மீட்டுள்ளார். லொரியை கடத்திய சந்தேக நபர் தனது கடனை தீர்க்க மேலும் 3.5 லட்சம் ரூபாய் தேவை என குறிப்பிட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்தே அதன் உரிமையாளர் தனது நண்பர் மூலமாக லொரிக்கான குத்தகை வசதியை பெற்று அதில் முதலில் 1,25,000 ரூபாய் தொகையை சந்தேக நபருக்கு வழங்கியுள்ளார். இந்த காலகட்டத்தில் முறைப்பாட்டாளரால் 2 மாதங்களாக வட்டி செலுத்த முடியவில்லை என்றும் சந்தேக நபரும் அவரது கணவரும் நேற்று முன்தினம் மோட்டார் சைக்கிளில் வந்து இங்கிரியவில் உள்ள மகா இங்கிரிய கல்லறைக்கு அருகில் லொரியை நிறுத்தியுள்ளார். இதனையடுத்து வலுக்கட்டாயமாக லொரியில் பயணித்தவர்களுடன் கடத்தி சென்றுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. ரம்புக்கன தலகொள்ள பகுதியில் நேற்று இரவு பாரிய மரம் ஒன்று வீதியில் சென்று கொண்டிருந்த முச்சக்கர வண்டியின் மீது விழுந்ததில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். 3 பேர் படுகாயமடைந்துள்ளனர். மாவனெல்ல ரம்புக்கன சாலையில் இரவு 9:20 மணியளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. 2.5 வயது சிறுமியுட்பட 4 பயணிகள் முச்சக்கர வண்டியில் சிக்கிக் கொண்டனர். உள்ளூர்வாசிகள் மற்றும் காவல்துறையினர் பாதிக்கப்பட்டவர்களை மீட்டு மாவனெல்ல அடிப்படை மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். முச்சக்கர வண்டியின் 37வது வயது ஓட்டுநர் படுகாயமடைந்தார். லோல்லே கொடவையை சேர்ந்த மற்ற 3 பேர் தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர். மரம் விழுந்ததனால் அருகில் நிறுத்தப்பட்டிருந்த பாரவூர்தி மற்றும் ஒரு வியாபார நிலையம் சேதமடைந்துள்ளது. ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான ஐக்கிய தேசிய கட்சியும் சஜித் பிரேமதாசா தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் கட்டாயம் ஒன்றிணைய வேண்டும் என்று, அவ்வாறு இல்லையேல் எமது ஆதரவாளர்கள் வேறு அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும் என ஐக்கிய தேசிய கட்சியின் உறுப்பினர் முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் ஊடகங்களிடம் அவர் மேலும் கூறுகையில், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன இணைந்து கூட்டங்களை நடத்த வேண்டும். அதற்குரிய இடைவெளியை வழங்கினால் எமது ஆதரவாளர்கள் மாற்று அரசியல் முகாமை நோக்கி நகரக்கூடும். எனவே அடுத்த கூட்டத்திலாவது இருதரப்புகளும் இணைய வேண்டும். அவ்வாறு இணைவார்கள் என நம்புகின்றோம். நுகேகொடை கூட்டத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் ஆதரவாளர்களே 75% பங்கேற்றனர். கூட்டத்தை நடத்துவதற்கு அந்த கட்சியை முன்னின்றது என்றும் அதனால் தான் நாமல் ராஜபக்சவை இளவரசர் என விளித்தேன். இந்த விடயத்தை பெரிதுபடுத்த வேண்டியதில்லை. இந்த நாட்டில் இனி இளவரசர்கள் தெரிவாக போவதில்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். எம்பிலிப்பிட்டிய மேல் நீதிமன்றம் 3 பெண்கள் உட்பட 10 பேருக்கு மரண தண்டனை விதித்துள்ளது. 2011ஆம் ஆண்டு ஒருவரை வெட்டி கொலை செய்த குற்றத்துக்காக சந்தேக நபர்களுக்கு மரண தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. கல்குடா போலீஸ் பிரிவுக்குட்பட்ட பாசிக்குடா கடற்கரையில் நீராட சென்ற நபர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பில் கல்குடா போலீசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பொலனறுவை பிரதேசத்தை சேர்ந்த 39 வயதானவரை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. போலீஸ் உயிர் மீட்பு பிரிவினர், கடற்படை உயிர் மீட்பு பிரிவினர், பிரதேசவாசிகள் இணைந்து காணாமல் போனவரை தேடும் பணியை முன்னெடுத்து வருகின்றனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கல்குடா போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
நாட்டிற்கு அண்மையாக காணப்படுகின்ற குறைந்த அழுத்த பிரதேசம் நாளை 25ஆம் தேதியளவில் ஒரு தாளமுக்கமாக வலுவடையக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே நாட்டில் தற்போது நிலவும் மழையுடனான வானிலை அடுத்த சில நாட்களுக்கும் தொடரும் என எதிர்பார்க்கப்படுகின்றது எனவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மேலும் நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் மேகமூட்டமான வானம் காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இத்துடன் இலங்கையின் முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளோடு இணைந்திருக்க கதிரவன் நியூஸுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.